கரூரில் மழலைகள் பள்ளியில் பொங்கல் விளையாட்டு விழா, பெற்றோர்கள் மாணவ மாணவிகள் உற்சாகம். பொங்கல் விளையாட்டு விழா மற்றும் பொங்கல் விழா பல்வேறு பள்ளி கல்லூரிகளில் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் தாந்தோன்றிமலை பகுதியில் உள்ள ஜீவா நகரில் ஜென் கிட்ஸ் மழலை பள்ளியில் இன்று மண்பானை பொங்கல் திருவிழா நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகள் வண்ண உடை அணிந்தும், பெற்றோர்கள் பாரம்பரிய உடை அணிந்தும், பள்ளியின் ஆசிரியர் பெருமக்களும் வேஷ்டி சேலைகள் அணிந்தும் இந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த பொங்கல் விழாவில் சிறுவர்களுக்கான விளையாட்டுப் போட்டி, பெற்றோர்களுக்கான விளையாட்டுப் போட்டி நடைபெற்ற நிலையில் பள்ளி வளாகத்துக்குள் பிரம்மாண்ட பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என பெண்கள் குளவியிட்டு கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று விழாவை சிறப்பித்தனர். கரூர் ஜீவா நகர் ஜென் கிட்ஸ் பள்ளியில் நடைபெற்ற பொங்கல் விளையாட்டு விழா பள்ளியின் தாளாளர் கனிமொழி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள், பள்ளியின் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். குறிப்பாக இந்த பொங்கல் விளையாட்டு விழாவில் மாணவ மாணவிகளுக்கான பானை உடைத்தல், நடனம், ஓவிய போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்று அதன் வெற்றி பெற்ற மழலை குழந்தைகள் பரிசுகளும் பெற்றனர்.